சங்க இலக்கியம் சொல்கிறது. மனிதகுல வரலாற்றை ஆராய்ச்சி செய்த போது அல்லது மனிதகுல வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து பார்க்கும்போது ஆதியில் பெண்கள் தான் பூசாரியாக இருந்தாள் என்பதை சொல்வதற்கு சங்க இலக்கியம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் உருவாக்கிய இந்த சங்க இலக்கியம் தான் இன்றைக்கு ஒரே ஒரு சான்றாக இருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுக்க போய் நீங்கள் தேடுங்க, இந்த பழைய சான்றை எங்கேயும் தேடி எடுக்க முடியாது. இன்றைக்கு பூசாரிகள் இருக்கலாம், ஆனால் ஆதியிலேயே தோன்றிய பூசாரி, முதன் முதல் பூசாரி ஒரு பெண் பூசாரி, சாலினி எனப்பட்டவள், ஒரு கீழ்குடியைச் சேர்ந்தவள், ஒரு பின்தங்கிய பிரதேசத்திலே வாழக்கூடிய அந்த பெண். இதுதான் மிக முக்கியமானது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கிராமங்களில் போனீங்கன்னா பெண்கள் குறி சொல்வார்கள், வாக்குரைத்தல் செய்வாங்க. இதெல்லாம் அந்த நீண்ட நெடிய அறுபடாத மரபை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சான்றை நம்முடைய தமிழ் சங்க இலக்கியங்கள் மூலம் பெற முடியும். மனிதகுல வரலாற்றை இப்படி பல்வேறு விஷயங்கள் வைத்து மீட்டுருவாக்கம் செய்யும்போது ஆதியில் யார் பூசாரியாக இருந்தால் என்றால் பெண்கள் தான் பூசாரியாக இருந்தால். பிறகு அந்த பெண் பூசாரி மெல்ல மெல்ல ஆண் பூசாரியாக மாறும்போது தொடக்கத்தில் அந்த ஆண்கள் பெண்களுடைய சேலையை எடுத்து கட்டி கொண்டு பெண் போலவே வேஷமிட்டு தான் பூசை செய்தாங்க. பிறகுதான் முழுமையாக அந்த பெண் தலைமை சமூகம், தாய் வழி சமூகம் வந்து ஆண் வழி சமூகமாக மாறிய பிறகு அந்த சேலை கட்டுற பழக்கம்லாம் மாறிப்போச்சு. ஆக இது ஒரு மிக முக்கியமான தரவு. மனிதகுல வரலாற்றில் ஆதியில் பெண்கள் தான் பூசாரியாக இருந்தார்கள் என்பதை நிறுவுவதற்கு நம்முடைய சிலப்பதிகார வேட்டுவரி. சிலப்பதிகாரம் சங்கம் மருவிய இலக்கியமாச்சே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சங்கம் மருவிய இலக்கியம்தான். ஆனால் அதில் வரக்கூடிய குன்றக்குறவை, ஆட்சியர் குறவை, வேட்டுவர் இந்த மூன்றும் தொல்குடி வாழ்க்கை முறையை விளக்கக்கூடிய பகுதிகள். அதை நீங்கள் முன் வச்சுக்கோங்க. பிறகு ஒரு நல்ல சான்று, மனித குலத்தில் முதன் முதல்ல இந்த வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அதை படிக்கணும் அப்படின்னா மீட்டுருவாக்கம் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா மிக முக்கியமான தரவுகள் பூரா நம்ம சங்க இலக்கியத்தில் தான் இருக்குது. அது எப்படி இருக்குது பாருங்கள். முதன் முதல்ல உங்களுக்கு தெரியும், ஹண்டிங் அண்ட் கேதரிங் தான் மனிதர்கள் தொடங்கிய வாழ்க்கை முறை. ஆண்கள் வேட்டைக்கு போவார்கள், பெண்கள் காடுகளில் இருக்கக்கூடிய சேகரித்தலை செய்வாங்க. அப்போ வேட்டையாடி உணவு சேகரித்தல் தான் ஆதி வாழ்க்கை முறை. அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையில் பெண்கள் காட்டுக்கு போய் அந்த பொருள்களை சேகரித்து வருவார்கள், ஆண்கள் வேட்டையாடி வருவார்கள். இப்படி இருக்கும்போது புதிய கற்காலம், நியோலித்திக் பீரியட் என்பது நீங்கள் படிச்சிருப்பீங்க. பேலியோலித்திக்னா கற்காலம், மீசோலித்திக்னா இடைக்கற்காலம், நியோலித்திக் பீரியட்னா புதிய கற்காலம். பிறகுதான் மெகாலித்திக் பீரியட். பெரிய பெரிய கற்கள்லாம் இறந்தவங்களுடைய சவக்குழி மேலே வச்சு இருப்பான். அதனால் பெருங்கல் படைக்காலம்னு அது சொல்லுவாங்க. இந்த நியோலித்திக் பீரியட் தான் மனிதகுல வரலாற்றில் ஒரு பெரிய பண்பாட்டு புரட்சி ஏற்பட்ட காலம், கல்ச்சுரல் ரெவல்யூஷன் ஏற்பட்டது.
ஏன் அதை கல்ச்சுரல் ரெவல்யூஷன் ஏற்பட்ட காலம் என்று சொல்கிறோன்னா, அப்போதுதான் இதுவரை பெண்கள் காட்டுக்கு போய் உணவுப் பொருட்களை சேகரித்து வந்தார்கள் அல்லவா, அதை விடுத்து ஆற்றங்கரை ஓரம் ஒரு நிலையான குடியிருப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த வீட்டை சுற்றியே அத்தகைய பயிர் வகைகளை, இப்போ காட்டுக்கு போய் திணை சேகரித்தார்கள், வரகு சேகரித்தார்கள், மற்ற மற்ற பொருட்களை சேகரித்ததெல்லாம் விடுத்து குடியிருப்பை சுற்றியே அத்தகைய பயிர்களை விளைவிக்கலாம் என்ற ஒரு சிந்தனை முறை வந்து அந்த காலகட்டத்தில் தான் தோன்றியது. அதற்கு இணையாக அதுவரை ஆண்கள் காட்டுக்கு போய் வேட்டையாடுவதை விடுத்து தங்களுடைய குடியிருப்பிலேயே வீட்டை சுற்றியே இத்தகைய விலங்குகளை வளர்க்கலாம் அப்படின்ற, அப்போ டொமஸ்டிகேஷன் ஆஃப் பிளான்ட்ஸ் என்பதை பெண்கள் கண்டுபிடித்தார்கள். டொமஸ்டிகேஷன் ஆஃப் அனிமல்ஸ் என்று சொல்லக்கூடிய கால்நடை வளர்த்தலை ஆண்கள் ஈடுபட்டு துவக்கினார்கள். அப்போ நியோலித்திக் பீரியடில் தான் முதன் முதலாக இத்தகைய பயிர்களை வீட்டை சுற்றியே விளைவிக்கலாம் என்பதை கண்டுபிடித்தவர்கள் பெண்கள். அதனால் முதல் விவசாயி யாருன்னா பெண் தான். மனிதகுல வரலாற்றில் முதல் விவசாயி அப்படின்னா பெண்கள் தான். அப்போ அந்த பெண்கள் எப்படி விவசாயத்தை செய்தார்கள், அது ஒரு முக்கியமான கேள்வி. இது மானிடவியல் துறையில் மிக முக்கியமான கேள்வி. முதல் விவசாய கருவி என்னவா இருக்கும்? அதுக்கு அருமையான ஒரு எவிடன்ஸ் வந்து பெரும்பாணாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய சங்கன் இலக்கியத்தில் இருக்குது. 91வது வரியில் இருக்குது. இரும்பு தலையாத்த திருந்துகணை விழுக்கோல். விழுக்கோல்னா ஒரு குச்சி முனையில் வந்து, இப்போ நம்ம முருங்கைக்காய் இதெல்லாம் பறிக்கிறதுக்கு ஒரு முனையில் ஒரு இரும்பு சொருவி வச்சுருப்போம் இல்லையா, அதுபோல் அந்த நீட்டு குச்சியில் முனையில் இரும்பு பொருத்தி இருக்கும், குழியிடுவதற்கும் மற்ற மற்ற. ஆக சங்க காலத்தில் அந்த பெரும்பாணாற்றுப்படை சொல்லக்கூடிய அந்த வரியின் மூலம் இரும்பு தலையாத்த திருந்துகணை விழுக்கோல். அப்போ முதல் விவசாயி பெண்னு பார்த்துட்டோம். அந்த பெண் பயன்படுத்தின முதல் விவசாயி கருவி அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொல்குடிகள் ஆராய்ச்சி செய்த போது அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி டிக்கிங் ஸ்டிக் அப்படின்னு சொன்னாங்க, தோண்டுகழி. அதுதான் முதன் முதல்ல மனித குலத்தில் ஏற்பட்ட முதல் விவசாய கருவி. அப்போ இந்த அளவு இடுப்பளவு உயரம் உள்ள ஒரு குச்சி முனையில் கூர்மைப்படுத்தி இரும்பு இல்லாத நிலையிலையும் அதை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் சங்க காலத்தில் இரும்பின் பயன்பாடு வந்து விட்டதுனால இரும்பை பொருத்திய அந்த டிக்கிங் ஸ்டிக் அப்படின்றது தான் அந்த பாட்டு சொல்லுது. இந்த கருவியை பயன்படுத்தித்தான் மலைச்சரிவுகளில் குழியிட்டு விதையிட்டு பிறகு அந்த செடி வளரும். வளரும்போது களையும் தோன்றும் அல்லவா, அந்த களையை நீக்குவதற்கு அந்த கூர்மையான பகுதிக்கு பக்கத்தில் வளைவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கட்டி களை எடுத்தார்கள். பிறகு அது செடியாக வளர்ந்து மகசூல் வரும்போது பிறகு பரண் அமைத்து ஒரு மேடான ஒரு இது கட்டி பிறகு கிளிகள் மற்ற மற்ற பன்றிகள் இப்படி வர்றது திணைப்புணம் காத்தல் அப்படின்ட்டு நம்ம சங்கம் இலக்கியத்தில் ஏராளமான ஒரு 45 பாடல்கள் இருக்குது. பெண்கள் எப்படி இந்த திணைப்புணத்தை காத்தார்கள் அப்படின்னு. இது பொருளாதார தளத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. பிறகு மனிதர்கள் வந்து இந்த இறைவனை படைக்க, இறைவன் மீது இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து கடவுளை படைக்கும்போது இவளை கொற்றவையாக இவர்கள் உருவகித்தார்கள். அப்போ பாலைத்திணையில கொற்றவை ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா? அப்போ இந்த பழையோல், காணமர் செல்வி, காடமர் செல்வி, துணங்கையின் செல்வி, இப்படியான அந்த காடுகளிலே உருவான இந்த கடவுள்களுக்கு இவள் பொருளாதார செயல்பாடுகளில் பயன்படுத்திய அந்த தோண்டுகழி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு வளைவாக சொன்னோம் இல்லையா, அந்த கருவியும் கையில் கொடுத்து அந்த அம்மாவை ஒரு பெண்ணை தெய்வமாக்கி விட்டார்கள். அதனால்தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய தாய் தெய்வத்தின் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து இன்றைக்கு நாம் சூலாயுதம் என்று சொல்கிறோம். உண்மையில் அது சூலாயுதம் இல்லை, ஒரு கல்ச்சுரல் எவல்யூஷன். இப்போ பயாலாஜிக்கல் எவல்யூஷன் வந்து சார்லஸ் டார்வின் மூலம் நமக்கு தெரியுது. அதை போலவே சமூக பரிணாமம் ஒன்று இருக்கிறது, பண்பாட்டு பரிணாமம் ஒன்று இருக்கிறது. இந்த பண்பாட்டு பரிணாமத்தின் வழி ஆய்வு செய்து பார்த்தோமானால் இன்றைக்கு தாய் தெய்வங்கள் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதம் என்பது ஆதியில் அது பெண்கள் பயன்படுத்திய முதல் விவசாய கருவி என்பதை நாம் கண்டுகொள்ளலாம். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்போ பல லட்சம் ஆண்டுகளாக வரக்கூடிய இந்த மனிதகுல வரலாற்றிலே முதல் விவசாய கருவி எது என்று நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது பெரும்பாணாற்றுப்படை என்ற இலக்கியத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். அதுவே ஒரு தெய்வத்தினுடைய ஆயுதமாக இருக்கிறது, இன்று வரை இருக்கிறது. அதனால்தான் தமிழ் மரபை நாம் நீண்ட நெடிய அறுபடாத மரபு என்று நாம் சொல்கிறோம். கற்காலம் தொடங்கி இன்று வரை தமிழ் மரபு என்பது அது சமூக மரபாக இருக்கலாம், பண்பாட்டு மரபாக இருக்கலாம், இது ஒன்றாகவும் இருக்கலாம். இந்த மரபு என்பது நீண்ட நெடிய அறுபடாத மரபு. இப்போ உலகத்தில் வந்து 5 பெரிய நாகரிகங்கள் இருந்தன. பல நாகரிகங்கள் இடையில அறுபட்டு போச்சு. ஆனால் நம்முடைய நாகரிகம்தான் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும்போது நிறைய கூறுகள் வேறு விதமாக உருமாறிவிடும். அப்படி வணக்கம் சார், உருமாறிவிடும். அப்படி உருமாறும்போது இன்றைய நிலையை வந்து நாம் இதை வைத்துக்கொண்டு நாம் அதை அர்த்தப்படுத்தி கொள்ளக்கூடாது. அதனுடைய பழைய வடிவத்துக்கு போவதற்கு ஆய்வு முறைகள் இருக்கின்றன. அந்த ஆய்வு முறைகள் வழி நாம் அப்படி இந்த கருவி முதல் விவசாய கருவி தான் இன்றைக்கு தாய் தெய்வங்களுடைய சூலாயுதமாக இருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் இப்படி மீட்டுருவாக்கம் செய்வதற்கு இந்த சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் தான் மிகச்சிறந்த சான்றாக இருக்கின்றன. வேற சான்றுகளை இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பழங்குடிகளை போய் பார்த்து ஆய்வு செய்து கண்டுபிடிக்க முடியாது. பழைய இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சான்றுகளை வைத்து கொண்டுதான் மனிதகுல வரலாற்றையும் மீட்டுருவாக்கலாம், தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றையும் மீட்டுருவாக்கி பார்க்கலாம். அதை போலவே இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தியும் நான் இங்கே சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். மனிதகுலத்தில் முதல் முதலில் தோன்றிய சமூக வடிவம் எதுவென்றால் தாய் வழி சமூகம். அது உலகம் முழுக்க இன்றைக்கும் இருக்கிறது. பல இடங்களிலே தாய் வழி சமூகம் இருக்கிறது. தமிழகத்திலும் அது இருந்திருக்கிறது. ஆனால் அது ஏங்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய மார்க்சிய அறிஞர் அவருடைய நூலிலே குறிப்பிடவில்லை. அவர் தமிழ்நாடு பற்றிய தரவுகள் அவருக்கு போய் சேரவில்லை. அவருக்கு தெரிந்த மொழியிலே அதை யாராவது சொல்லியிருந்தால் கண்டிப்பாக சேர்த்திருப்பார். அந்த ஏங்கல்ஸ் எழுதிய அந்த நூலில் இல்லையே ஒழிய, தமிழ்நாட்டிலும் ஆதியில் தாய் வழி சமூகம் இருந்தது. அதில் நல்ல வேடிக்கை, ஏற்கனவே நான் சொன்னேன், தமிழ் மரபு என்பது நீண்ட நெடிய அறுபடாத மரபு. அத்தகைய தாய்வழி சமூகம் இன்றைக்கும் தென் தமிழகத்தில், தென் தமிழகம் வந்து தமிழ் மரபை புரிந்து கொள்வதற்கு மிகச்சிறந்த ஒரு பூகோள பிரதேசம். வட தமிழகம் வந்து கல்ச்சுரலி டிஸ்டர்ப்டு ஏரியா, பண்பாட்டு ரீதியில் இது பாதிக்கப்பட்ட பகுதி. தென் தமிழகம் அதிகம் பாதிக்கப்படாத ஒரு பகுதி. இன்றைக்கும் தென் தமிழகத்தில் 15க்கும் மேற்பட்ட சமூகங்கள் தாய்வழி முறையை கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் விரிவாக பிறகு நீங்கள் விருப்பம் இருக்கவங்க தேடலாம். இப்படி தாய்வழி சமூகம் உலகம் முழுக்க ஆதியில் ஆங்காங்கே இருந்தது. பிற்பாடுதான் ஒரு காலகட்டத்தில் இந்த மனித சமூகம் தந்தை வழி சமூகமாக, பேட்ரிலினியல் சொசைட்டியாக மாறியது என்பது நமக்கு தெரியும். இந்த நிலை மாற்றம் எப்படி நடந்தது, எப்படிதான் இந்த சமூகம் ஆண்வழி சமூகமாக மாறியது என்பதற்கு விடை கூறுவதற்கு சான்றுகளே இல்லை. ஆனால் இதற்கும் அருமையான தரவு ஒன்று நம்முடைய தமிழ் மரபில் இருக்கிறது. அது யாரிடத்தில் இருக்கிறது என்றால் குறவர் மக்களிடம் இருக்கிறது. குறவர் என்பவர்கள் தமிழின் முதல் குடி, மூத்த குடி, குறிஞ்சி திணையிலே வாழக்கூடியவர்கள். குன்றக்குறவர்கள், காணக்குறவர்கள் பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சிருப்போம். அந்த குறவர்களிடம் இருக்கக்கூடிய, அவர்கள் பேசிய மொழி தெரியும்ல உங்களுக்கு, குறுமொழி. அதுதான் தமிழின் முதல் கிளைமொழி. ஃபஸ்ட்டு டைலக்ட்ன்றது குறவர்கள் பேசியது தான். அதன் பிறகு நிறைய கிளைமொழிகள், கிளைமொழிகள்லேருந்து இன்றைக்கி தரமொழி வந்து விட்டது. அப்படி அந்த குறவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலும் தாய் வழி சமூகத்திலிருந்து எப்படி இந்த மனித சமூகம் தந்தை வழி சமூகமாக மாறியது என்பதை சொல்லக்கூடிய ஒரு பழமொழி, புரோவர்பு தான். அது ஒரு வாய்மொழியாக தான் அந்த வழக்கு இருக்குது. குறத்தி பிள்ளை பெற குறவன் மருந்து தென்பான். இந்த பழமொழி ஒன்று தான் உலகத்திலேயே ஆதியில் தாய் வழி சமூகமாக இருந்த மனிதகுலம் எப்படி தந்தை வழி சமூகமாக மாறியது என்பதை நிரூபிப்பதற்கு உலகத்திலேயே 10,500க்கும் மேற்பட்ட தேசிய இனங்கள் இருக்கின்றன. எந்த ஒரு இனத்திலும் இதற்கான ஒரு திறவுகோல் இல்லை. இந்த தமிழ் தேசத்திலே வாழக்கூடிய பூர்வ குடியாகிய அந்த குறவர் மக்களிடம் இன்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த பழமொழி ஒன்றுதான் நமக்கு அருமையான விளக்கத்தை கொடுக்கிறது. அது என்னவென்றால், பிள்ளை பேர் பெறும்போது கடைசியாக ஒரு அந்த பிரசவ வேதனை ஒன்று ஏற்படும் இல்லையா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து கர்ப்பவதி வந்து எல்லா வேலைகளையும் விட்டு வீட்டில் ஒரு ஓரமாக முணங்கி கொண்டிருப்பாங்க. சரியாக சாப்பிட முடியாது, பத்திய சாப்பாடு கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் இருந்துட்டு கஷ்டப்படுவாங்க. அப்போது நீண்ட காலகட்டமாக பெண் தான் குழந்தை பெறுகிறாள் என்று இந்த மனித சமூகம் நம்பிக்கொண்டிருந்தது. ஆண்கள் காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டே இருந்தான் இல்லையா, பிறகுதானே யோசித்தான், அடையே அங்கே போய் வேட்டையாடணும், வீட்டிலேயே நம்ம வீட்டு விலங்கை வளர்க்கலாம்னு ஒரு சிந்தனை வந்தது போல் இந்த பெண் எப்படி குழந்தை பெறுகிறாள் என்பதை பல பத்தாயிரம் ஆண்டுகள் இந்த ஆண்கள் சிந்திக்கிறான் போது. ஆணும் பெண்ணும் இணைந்து குடும்ப வாழ்க்கை மேற்கொள்வதால் தான் குழந்தை பிறக்குது. இன்றைக்கி நமக்கு தெரியுது. ஆனால் ஆதியில் இந்த உண்மையை ஆண்கள் தெரிந்திருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் இவர்கள் அதை உணர தலைப்படுகிறார்கள். அப்போது அந்த தன்னுடைய மனைவி பிரசவ வேதனை செய்வது போலவே இவனும் அன்றாட வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய மனைவி பக்கத்திலேயே வந்து இவனும் ஒரு பாயை போட்டுக்கொண்டு அவள் முனகுவதைப் போலவே இவனும் முனகுவது, அவள் என்ன பற்றிய சாப்பாடு சாப்பிடுகிறாளோ அதை போல இவனும் இருந்து ஒரு பாவனை வேதனையை இவன் வெளிப்படுத்தினான். இப்படி வெளிப்படுத்தின பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு நானும் காரணம், ஒரு ஆண் இல்லாமல் குழந்தை பிறந்துவிட முடியாது என்று மனித சமூகத்தை நிரூபித்த இந்த பழக்கம்தான் பேறுகால தனிமை, கவ்வேடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, அழகான விளக்கம்லாம் சொல்லுவாங்க. இந்த பேறுகால தனிமையை கொண்டாடிய சமூகம் குறவர் சமூகம். அவர்கள்தான் இந்த ஒரு பழமொழியை இன்றைக்கும் வைத்திருக்கிறார்கள். தென்னிந்திய அளவிலே ஏராளமான தொல்குடிகளும் இந்த பதிவுகள் இருக்கின்றன. அதை நம்முடைய எட்கர் தர்ஸ்டன் அவர்கள் Caste and Tribes of Southern India என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இந்த தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய குறவர் சமூகம் குறத்தி பிள்ளை பெற குறவன் மருந்து என்பான் என்ற ஒரு வகையில் ஒரு பழமொழியாக நிரூபித்திருக்கிறான். ஒரு குழந்தை ஆணுடைய உதவியால் தான் பெற முடியும் என்பதை நிரூபித்த பிறகு மெல்ல மெல்ல இந்த பெண் சார்ந்த கருத்தினங்கள் மாறி ஆண்மைய சமூகம் உருவாவதற்கு ஒரு அடிப்படை. இது ஒன்னாலேயே ஆண்மைய சமூகம் வந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. இது ஒரு அடிப்படை. குழந்தை ஆனால் ஆணுடைய துணையாலும் பிறக்க முடியும் அப்படின்றத ஆரம்ப கட்டத்தில் நிறுவுவதற்கு ஏற்படுத்திய ஒரு பழக்கம். இப்படி பண்பாட்டு வரலாற்றில் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அவ்வளவு செய்திகளையும் வைத்துத்தான் நாம் ஒரு கல்ச்சுரல் ஹிஸ்ட்ரி, பண்பாட்டு வரலாறு, சமூக வரலாற்றையெல்லாம் மீட்டுருவாக்கி உருவாக்க முடியும். அந்த வகையில் மனிதகுல வரலாற்றை மீட்டுருவாக்குவதற்கு நம்முடைய தமிழ் மரபில் குறிப்பாக சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய தரவுகள் மிக முக்கியமானவை நண்பர்களே. இதை மட்டும் உங்களுக்கு இந்த மனதில் சில செய்திகளை சொல்லிவிட்டு நேரமாகிவிட்டது, முடித்துக் கொள்கிறேன். நல்ல
என்னோட பேர் வந்து பர்கத் நிஷா. நான் உளவியல் துறை இளங்கலை 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து மாநில கல்லூரி மாணவி. என்னோட கேள்வி என்னதுன்னா, ஐயா முதல்ல சொன்னாங்க, முதல்ல ஆதி காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பார்த்தீங்கன்னா புடவை அணிந்துட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போவாங்க, பெண்கள் மாதிரியே புடவை அணிஞ்சிட்டு போவாங்க. ஏன்னா ஆதி காலத்தில் பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா பூசாரியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இருக்கிற நிலைமை எப்படின்னா, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லிட்டு ஒரு பள்ளியிலேயே பார்த்தீங்கன்னா ஆண்கள் என்ன உடை அணியிறாங்களோ அதே உடை பார்த்தீங்கன்னா பெண்கள் அணியணும் அப்படின்ட்டு இப்போ இருக்கிற சமுதாயம் இருக்கு. இந்த மாற்றத்திற்கு காரணமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இது ஒரு பெரிய கேள்வி. இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலின சமத்துவம் ஏற்படுவது வந்து இது ஒரு பெரிய கல்ச்சுரல் எவல்யூஷன் தான். இன்று நேற்று இன்றைக்கு ஏற்பட்ட மாற்றம் இல்லை. இந்த நிலையை அடைவதற்கு மனித சமூகம் பல பத்தாயிரம் ஆண்டுகளை கண்டிருக்கிறது. இப்போது ஆணும் பெண்ணும் உடை அளவில் தான் சமம் அப்படின்றது இருக்குது. மற்ற எல்லா வகையிலும் சமத்துவம் இன்னும் கிடைக்கல நமக்கு. அதுக்காக இன்னும் நம்ம பெரிய பயணம் செய்ய வேண்டியது இருக்குது. இது வந்து த்ரூ எஜுகேஷன் அண்டு மாடர்னிட்டி. இப்போ குறிப்பாக காலனிய ஆட்சி இங்கே வந்த பிறகு அந்த மாடர்னிட்டி என்று சொல்லக்கூடிய நவீனத்துவம், அவங்க இண்டஸ்ட்ரியலைசேஷன், அர்பனைசேஷன், இப்படியான மாடர்ன் எஜுகேஷன், மாடர்ன் எம்ப்ளாய்மெண்ட். அப்போ இந்த குலம் சார்ந்த குலக்கல்வி, குலத்தொழில் இப்படியான நிலையிலிருந்து மாறுவதற்கு இந்த காலனிய ஆட்சி முறை தான் மிக முக்கியம். அவங்களால தான் இந்தியா என்ற ஒரு தேசமே உருவானது. அதற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் வந்தபோது இந்த தேசத்தில் 562 சமஸ்தானங்கள் இருந்தன, 562 நாடுகள் இருந்தன. இந்த எல்லா நாட்டையும் இணைத்து ஒரு தேசமாக கட்டி அமைத்து இந்தியா என்ற ஒரு பெயரில் ஒரு தேசமாக ஆக்கியவர்கள் ஆங்கிலேயர்கள். அவர்கள் வந்த பிறகுதான் இந்த நவீன கல்வி, நவீன வேலைவாய்ப்பு எல்லாவற்றையும் புகுத்தினார்கள். அதன் வழியாக இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்பதை பற்றி நாம் சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. உடை ரீதியில் கொஞ்சம் சமத்துவம் கிடைச்சிருக்கு. ஆனால் அது எல்லா தளத்திலையும் அது செயல்படுதான்னா இல்லை. அந்த வகையில் புரிஞ்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
சார், என்னுடைய பேர் நிக்சன்.
ஆனால் இது நல்ல கேள்வி, இதை நோட் பண்ணிக்கோங்க.
விவேகானந்தா கல்லூரி ஆய்வு மாணவர், மெய்யியல் துறை. என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த தமிழ்நாட்டில் இருந்த அன்பின் ஐந்திணை மரபு இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை முறை, அது எதன் காரணமாக சிதைய ஆரம்பிச்சிச்சு, இல்லைன்னா மாற்றம் பெற ஆரம்பிச்சிச்சு?
ஓ, ஐந்தினை, அதுவும் இதே மாதிரி தான். இன்றைக்கு வந்து தமிழ் மரபு நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நீண்ட நெடிய மரபு. இதில் சங்ககால மரபுகள் வந்து சங்க காலத்திற்கு பின்னர் பல்வேறு நிலைகளில் மாற்றம் அடைஞ்சிருக்கு. இப்போ யாரும் சங்ககால மரபு வாழ்க்கை முறைப்படி நம்ம வாழலை, நிறைய மாற்றங்கள். குறிப்பாக வைதிக மதத்தை ஏற்றுக்கிட்டோம், ஆரிய மரபு ஏற்றுக்கிட்டோம், மேற்கத்திய மரபு ஏற்றுக்கிட்டோம். பல்வேறு மரபுகளை ஏற்றுக்கொண்டதனால் நம்மளால் பண்டைய திணை வாழ்க்கை மரபை அப்படியே பின்தொடர முடியவில்லை. ஆனாலும் பழைய கூறுகள் இன்றைக்கும் நம்மகிட்ட மிச்ச சொச்சமாக இருக்குது. ஆனால் தமிழ் சமூகம் மெல்ல மெல்ல அயல் கூறுகளால் உள்வாங்கப்பட்டு இது ஒரு பெரிய மாற்றத்திற்கு உட்பட்ட சமூகமாக மாறிவிட்டது. இந்த மாற்றத்தின் ஒரு பிரதிபலிப்பு தான் இன்றைய திருமண முறைகள், இன்றைய உணவு முறை, எல்லா முறைகளுமே. அப்போ பழைய மரபு இன்னைக்கு வரலும் அப்படியே தொடர முடியாது, வாய்ப்பில்லை அதுக்கு. ஆ.
ஐயா, என் பேர் அப்ரஹாம், சென்ட் தாமஸ் காலேஜ்லேருந்து வரேன். எனக்கு ஒரே ஒரு கேள்வினா, பழங்காலத்தில் வந்து ஆண்கள் மட்டும் தான் வேட்டையாடணும், பெண்கள் அதை சேர்த்து வைக்கணும்னு இருக்கு. ஏன் பெண்களுக்கு அவ்வளோ பலம் இல்லைன்னு அப்போவே ஆண்கள் முடிவு பண்ணிட்டாங்களா?
இல்லை,
கொஞ்சம் தெளிவாக விளக்கம்.
நல்ல கேள்வி தான். இல்லை, அது பெரிய அளவில் பதில் சொல்லணும். விமன் தி ஹண்டர் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. பெண்களும் வேட்டையாட தகுதி உள்ளவர்கள் தான். மனிதகுலம் முழுக்கவே தேடி பார்த்தப்போ பெண்களும் வேட்டையாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், தரவுகள் நிறைய கிடைக்குது. இருந்தாலும் நிலையான உணவாதாரத்தை வழங்குபவர்கள் தான் பெண்கள். அவங்க தான் விவசாயத்தை முதல் முதல்ல ஆரம்பித்தாங்கன்னு சொன்னேன். குடும்ப உறுப்பினர்களுக்கு நிலையான உணவாதாரத்தை கொடுப்பது பெண்களாக ஆதியில் பரிணமித்தார்கள். காட்டுக்கு போய் அவங்க தான் எல்லா வகையான, இப்போ விலங்கு வேட்டையாக வந்து பட்டா பட்டா பாக்கியம். இவங்க ஒரு குழுவாக போனாலும் கூட அன்றைக்கே வேட்டை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு இரவு குகைகளில் தங்கி காட்டில் தங்கி மறுநாள் கூட வேட்டையாடி வருவாங்க. ஆனால் பெண்கள் ஒரு குழுவாக போகும்போது இலை, தழை, கொட்டை, கனிகள், தேன், பழங்கள், இப்படி ஏதோ காட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான உணவு பொருட்களை கொண்டு வந்து அப்படியே பங்கிட்டு அந்த குடும்பத்தாருக்கு உணவு சமைத்து கொடுப்பது பெண்கள் தான். இது ஆரம்பகால டிவிஷன் ஆஃப் லேபர், வேலை பகிர்வு தான். அதில் வந்து இவங்க இதை செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க பெண்கள். இது ஒரு நேச்சுரல் செலெக்ஷன் தான். இப்படி டார்வின் சொன்னார் இல்லையா, இயற்கை தேர்வு. அப்போ இருக்கக்கூடிய வேலைகளில் பெண்கள் அவங்களே விரும்பி போய் எல்லாத்தையும் தொகுத்துட்டு வந்து அன்னைக்கு உணவு ஆதாரத்தை கொடுப்பார்கள். ஆண்கள் வந்து நிலையான உணவாதாரத்தை கொடுப்பவர்கள் இல்லை. அது உண்மையிலேயே கல்ச்சுரல் எவல்யூஷன் படி ஒரு வீக்கர் செக்ஸ் தான். ஆண்களுடைய முக்கியத்துவம் பிரதானப்படலை ஆதியில். பெண்கள் தான் நிலையாக போனாங்கன்னா உணவுப் பொருளோடு வருவாங்க, சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. அதுதான் அவங்களுடைய சோஷியல் ஸ்டேட்டஸ். ட்ரைபல் சொசைட்டியில் பெண்களுக்கான சோஷியல் ஸ்டேட்டஸ் தான் அதிகம், ஆண்களுடைய ஸ்டேட்டஸ் குறைவு. இதெல்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் ஒப்பிட்டு தான் பேசணும்.
இன்னும் 2 வினாக்கள் மட்டும், முந்துவோருக்கு முன்னுரிமை.
சிலப்பதிகாரம் போன்ற சங்க இலக்கியம் வந்து காலகாலமாக அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணும்னு நினைக்கிறோம். என் பேர் Monica, Presidency College first year psychology பண்ணுறேன். சிலப்பதிகாரம் போன்ற சங்க இலக்கியம் வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு போகணும்னு சொல்கிறீங்க, தமிழ் மொழி போகணும் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்குன்னு. ஆனால் ஒரு கதையே பார்த்தா ஒரு பையன் அவங்களோட ஒய்ஃபுக்கு, ஒரு ஆம்பளை அவங்களோட ஒய்ஃபுக்கு சீட் பண்ணுறாங்க. அதை ஏற்றுக்கிட்டு அந்த பொம்பளை வந்து லைக் ஏற்றுக்கிறா. அப்போ வந்து நீங்கள் தமிழ்ன்ற பேரில் மறைமுகமாக பேட்ரியார்கியல் திங்கை வந்து இம்ப்ளை பண்ணுறீங்களா?
இல்லை, நான் சிலப்பதிகாரம் வந்து பேட்ரியார்கல் சொசைட்டி அப்படின்றத சொல்ல வரல. சிலப்பதிகாரத்தில் ஒரு காதை தான் வேட்டுவ வரின்றது. அந்த வேட்டுவ வரியில் வரக்கூடிய விஷயத்தை தான் நான் எடுத்தேன். அந்த சிலப்பதிகாரத்தை பற்றி மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் தான் இப்போ அடுத்த வகுப்பு எடுக்கிறார், பேராசிரியர் பஞ்சாங்கம். அவர் தான் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். ஏன்னா நான் எடுத்துக்கிட்டது வந்து சிலப்பதிகாரத்தில் ஒரு பகுதி இருக்குது வேட்டுவ வரி. அது வந்து மனிதகுல வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லுது.
ஆதியில் பெண்கள் தான் பூசாரியாக விளங்கினார்கள் என்பதை அது வழிதான் நிரூபிக்க முடியுது அப்படின்றதான் நான் சொல்ல வரேன். இந்த கேள்விக்கு நம்முடைய பேராசிரியர் பஞ்சாங்கம் அவர்கள் சிலப்பதிகாரம் தான் அவருடைய வாழ்நாள் ஆராய்ச்சி, நிறைய நூல்கள், நல்ல திறனாய்வு செய்திருக்காரு, ஆய்வும் செய்திருக்காரு. தயவுசெய்து அவரிடத்துல இந்த கேள்வி கேளுங்க, அவர் இன்னும் சிறப்பாக அதுக்கு பதில் சொல்லுவார்னு நான் நினைக்கிறேன். உடனே பேசுவார், அடுத்த வகுப்பு அவர் தான், நீங்கள் அவரிடத்துல கேளுங்க.
ஹலோ,
சொல்லு. பேர் கல்லூரி.
என் பேர் மித்ரன். சென்ட் தாமஸ் காலேஜ்லேருந்து வரேன். அந்த காலமும் சரி இந்த காலமும் சரி, ஒரு குடும்பத்தில் ஆண் எடுக்கிற முடிவு தான் கடைசியில் அப்ளை பண்ணுறாங்க. ஒரு பெண்ணுக்கு ஏன் அந்த உரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? நீங்கள் அதை என்ன நினைக்கிறீங்க? எப்படி சொல்லுவார்?
இல்லை, அப்படி இல்லை, நீங்கள் இங்கிருந்து போகிறீங்க. இன்றைய காலத்திலிருந்து பழைய காலத்தை வந்து தேடுகிற ஒரு முயற்சி வந்து ஆய்வு முடிவில், குறிப்பாக பண்பாட்டு வரலாற்று ஆய்வில் வந்து பயன்படாது. அங்கிருந்து இங்கே வரணும். அப்படி வரும்போது குறிஞ்சி திணையிலும் நெய்தல் திணையிலும் பெண்கள் தான் சமூக தகுதி படைத்தவர்கள், குடும்பத்தை நடத்துபவர்கள். இன்னைக்கு கூட நீங்கள் போய் பாருங்கள், கடற்கரையில் மீன் பிடிச்சிட்டு கரை வந்த உடனேவே அந்த வலையில் மீனோடு விட்டுட்டு அவர் போய் குளிச்சுடுவார். ஆண் குளிச்சுட்டு பரோட்டா சாப்பிடுவார், சாராயம் சாப்பிட்டு வந்து படுத்துப்பார். ஈவினிங் தான் வலை பொத்துவார். அந்த மீனை அதை வலையிலிருந்து எடுத்து தலையில் சுமந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விற்றுட்டு பணமாக்கி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது ஒட்டுமொத்த ஹவுஸ் ஹோல்டு மேனேஜ்மெண்ட், குடும்ப நிர்வாகத்தை பார்ப்பது, கணவன் கள் குடிப்பதற்கு பணம் கொடுப்பது உட்பட இந்த பெண்கள் தான். பெண்கள் தலைமையேற்ற சமூக முறை, குடும்ப முறை வந்து இன்றைக்கி நெய்தல் திணையிலையும் பார்க்கலாம், குறிஞ்சி திணையிலையும் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், பெண்கள் தான் நிலையான உணவாதாரத்துக்குரியவர்கள் சொன்னேன். நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இப்போ இந்த மாதிரியான சூழலிருந்து நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க. பூர்வ சமூகவியல் அந்த பரிணாமத்தை பார்க்கும்போது ஆதியில் குறிஞ்சியிலும் நெய்தலிலும் பெண்கள் தலைமையேற்ற குடும்பங்கள் தான் பிரதானமான ஒரு வகை. அப்போ அப்படி இருந்தும் நம்ம பார்க்கணும். இங்கேருந்து போனால் பல விஷயங்கள் நமக்கு பிடிபடாது.